இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த தேர்தலில் வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாரு. சொன்ன வாக்குறுதி எல்லாத்தையும் செஞ்சுட்டாரு, சொல்லாதையும் செஞ்சுட்டாரு. இந்த கேஸ் விலை இன்னைக்கு 1000 ரூபாய் போச்சு. எல்லாரும் அக்கௌண்ட்லயும் 15 லட்சம் போடுவாரு, போட்டாரா? போடல. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பண்ணாரு, குறைச்சாரா? குறைக்கல. 50 ரூபாய் இருந்தது 100 ரூபாய் போச்சு. கேஸ் விலை 400 ரூபாய் இருந்தது 1000. அன்பார்ந்த தாமலேரி முத்தூர் ஊராட்சியை சேர்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இளைஞர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வர இருக்கின்ற தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். பாசிச மோடி ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய தேர்தல். வரிகளாக போட்டு சுரண்டி பணக்காரர்களுக்கும் கார்பரேட் நிறுவனங்களுக்கும் கைக்கூலியாக இருந்த மோடி ஆட்சியை தூக்கி எறிய வேண்டிய தேர்தல் இந்த தேர்தல். நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் அவர்களுடைய வேட்பாளராக உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிடுகின்ற எனக்கு நீங்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றியை தேடித்தர வேண்டும் என உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கிறேன். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் கடந்த தேர்தலில் வாக்குறுதி எல்லாம் கொடுத்தாரு. சொன்ன வாக்குறுதி எல்லாத்தையும் செஞ்சுட்டாரு, சொல்லாதையும் செஞ்சுட்டாரு. தாய்மார்களுக்கு இலவச பஸ் பயணம் கொடுப்பனாரு, கொடுத்துட்டாரு. மகளிர் உரிமை தொகை மாசம் 1000 ரூபாய் கொடுப்பனாரு, கொடுத்தாரு. அதுல விடுபட்ட தாய்மார்களுக்கும் இப்ப கொடுக்க போறேன்னு சொல்லிட்டாரு. நம்ம வீட்டு பிள்ளைகள் பள்ளிக்கூடம் போறதுக்கு காலை உணவு திட்டத்தை கொடுத்தாரு. நம்ம வீட்டு பிள்ளைகள் பெண் பிள்ளைகள்லாம் உயர்கல்வி படிக்க 1000 ரூபாய் கொடுத்துக்கிறாரு மாசம். இப்போ ஆண் பிள்ளைகளுக்கும் கல்லூரி போறதுக்கு 1000 ரூபாய் கொடுக்க போறாரு. கொரோனா காலத்துல எடப்பாடி பழனிசாமி பணம் இல்லை கொடுக்கறதுக்குன்னாரு. ஆனா நம்முடைய முதலமைச்சரா வந்த உடனே 4000 ரூபாய் கொடுத்தாரு. முதல் நாளே கையெழுத்து போட்டாரு. விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி பண்ணுவாரு, பண்ணிட்டாரு. இலவச மின்சாரம் 2.5 வருஷத்துல 2 லட்சம் மின் இணைப்பு கொடுத்துருக்காரு. ஆனா எடப்பாடி ஆட்சியில விவசாயிகளுக்கெல்லாம் மின் இணைப்பை கொடுக்கல. இதெல்லாம் நீங்க யோசிச்சு பார்க்கணும். நமக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற நம்முடைய முதலமைச்சர் அவருடைய வேட்பாளராக தான் நான் உதயசூரியன் சின்னத்துல போட்டிடுறேன். ஆனா மோடி என்ன சொன்னாரு? எல்லார் அக்கௌண்ட்லயும் 15 லட்சம் போடுறேன்னாரு. போடுறாரா? போடல. கேஸ் விலையை குறைப்பண்ணாரு. 400 ரூபாய் இந்த கேஸ் 1000 ரூபாய் போச்சு. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பண்ணாரு. 50 ரூபாய் இருந்ததெல்லாம் 100 ரூபாய் போச்சு. இன்னைக்கு தாய்மார்கள்லாம் நகை கடைக்கு போனீங்கன்னா 53,000 நகை ஒரு பவுன். எல்லாம் வரி, ஜிஎஸ்டி வரி, இந்த வரி, அந்த வரி, எல்லா வரியும் போட்டு ஏழை மக்கள்கிட்ட பணத்தை பிடுங்கி பணக்காரர்களுக்கு சலுகை செய்யற அரசு தான் மோடி அரசு. 100 நாள் திட்டத்தை கூட இப்ப படிப்படியா குறைச்சிட்டாரு மோடி, பணம் இல்லைன்னு சொல்லி ஏமாத்தி. ஆனால் நம்முடைய முதலமைச்சர் நமக்காக ஏழை மக்களுக்காக உழைத்துக் கொண்டிருக்கிற நம் முதலமைச்சர் அவர்கள் இப்போ இந்த தேர்தல் வாக்குறுதிகள் என்ன சொல்லியிருக்காரு? 100 நாள் திட்டத்தை மோடி அரசால் நிறுத்தப்பட்ட குறைக்கப்பட்ட 100 நாள் திட்டத்தை 150 நாளாக உயர்த்தி 400 ரூபாய் உங்களுக்கு தினந்தோறும் ஊதியம் கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்கிறார்.
மோடி அரசால் உயர்த்தப்பட்ட கேஸ் விலையை 1000 ரூபாயிலிருந்து 500 ரூபாயை குறைச்சி கொடுக்குறேன்னு இருக்காரு. பெட்ரோல் டீசல் விலையை குறைப்பேன்னு சொல்லியிருக்கிறார். தாய்மார்களுக்கு மகளிர் சுய உதவி குழு கடன் 10 லட்சம் ரூபாய் வரைக்கும் வட்டி இல்லாத கொடுக்க போறேன்னு சொல்லியிருக்கிறார். மகளிர் குழு நீண்ட கால கடன்லாம் தள்ளுபடி பண்ணுவேன்னு சொல்லியிருக்கிறாரு. மகளிர் குழுவில் இருக்கிற தாய்மார்களுக்கெல்லாம் ஸ்கூட்டி வாங்குறதுக்காக 1 லட்சம் ரூபாய் உங்களுக்கு வட்டி இல்லாத கடன் கொடுக்க போறாரு. இப்படி எண்ணற்ற திட்டங்களை எல்லாம் மாண்புமிகு முதல்வர் உங்களுக்காக செயல்படுத்தி வருகிறார். ஏழை எளிய மக்களுக்காக திட்டங்கள்லாம் செயல்படுத்தி வருகிறார். அதே போல கல்வி கடன்லாம் தள்ளுபடி செய்யப்படும் சொல்லியிருக்கிறாரு. விவசாயிகளுக்கு மீண்டும் வாங்கப்பட்ட கடன்லாம் விவசாய கடன் தள்ளுபடி பண்ணுவோம்னு சொல்லியிருக்காரு. அதனால அவரின் வேட்பாளராக நான் உங்களிடத்துல உதயசூரியனில் வாக்கு கேட்டு வந்திருக்கிறேன். நீங்கள் உதயசூரியனுக்கு வாக்களித்து வெற்றி பெற செய்யுங்கள். உங்கள் பாதம் தொட்டு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.